பாஜக எம்பி கங்கனா ரணாவத்தை கன்னத்தில் அறைந்திருக்கிறார் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பெண் காவலர் ஒருவர்.
கன்னத்தில் என்னடி காயம்,
இது வண்ணக்கிளி செய்த மாயா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஹிமாச்சல பிரதேசத்தின் mandi தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நடிகை கங்கனா ரணாவத் டெல்லிக்கு செல்வதற்காக சண்டிகர் விமான நிலையம் வந்தார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த சிஐஎஸ்எஃப் பெண் காவலர் குல்விந்தர் கவுர் கங்கனாவை சோதனை செய்தார். அப்போது பெண் காவலர் கங்கனாவின் கன்னத்தில் அறைந்ததாக தகவல் பரவியது.
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா, அடிப்பேன், இனிமே கடிப்பேன்.
டெல்லியில் வேளாண் சட்டத்திற்கு எதிராக போராடிய விவசாயிகளை காலிஸ்தான் ஆதரவாளர்கள் என்று கங்கனா விமர்சனம் செய்திருந்தார்.
பிரச்சார பீரங்கி பேச்சு புயல் சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார். கண்ணீர் இல்லையா, கம்பளை இல்லையா, கரையழைப்பு இல்லையா?
அந்த போராட்டத்தில் தனது தாயாரும் இடம்பெற்றிருந்ததாகவும் விவசாயிகளை கொச்சைப்படுத்தி பேசியதால் கங்கனாவை அறைந்ததாகவும் குல்விந்தர் கவுர் தெரிவித்துள்ளார்.
எங்க அப்பா இவ்வளவு வைக்க போய் சொல்லு, சிவசாமி மகன் உன்னை செருப்பால அடிச்சிட்டான்னு. சாவுற வரைக்கும் ஞாபகத்துல வச்சிருப்பல்ல.
சிவராமன் கோபாலகிருஷ்ணன்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் இப்போது நடிகை இல்லை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்.
அப்பா, அந்த ரெண்டையுமே ஓட்டு போட்டு உருவாக்கின ஜனங்களப்பா இவங்க. இவங்க கேட்காம யாரு கேட்பா?
இந்த தவறை ஆதரித்தால் நாளை இதே நிலை எந்த அரசியல் கட்சி சார்ந்த சட்டமன்ற, நாடாளுமன்ற, ஏன் உயர் பொறுப்பில் இருக்கிற யாருக்கும் நடக்கலாம்.
போடா எச்ச புறைக்கு நாய.
கையை நீட்டு, அவன் அடிச்சியே, அதுக்கு தான் இந்த அன்பு பரிசு.
சொருகு. ஆகா, இப்படி தெரிஞ்சிருந்தா உங்க ஒப்பனை நானே அடிச்சிருப்பனே.
அடே உனக்கு போடுற
அடிச்சிருவோம்.
ஹேடஸ்ங்கிறவர் வந்து நூறு ரூபாய்க்கு கிடைப்பாங்கன்னு விவசாயிகள் போராட்டத்தில் இருந்த பெண்களை பத்தி கங்கனா சொன்னாங்க. எங்க அம்மாவும் அந்த போராட்டத்துல உட்கார்ந்து இருந்தாங்க, இது எப்படி அவங்க சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறாங்க.
ரொம்ப நாளா நான் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கூட பிறக்காத எங்க அண்ணன் செஞ்சிருக்கான்.
தட்டி சுனாப்பானா.
என்ன கழுது நேர்ல பார்க்க முடியலங்கிற ஒரு குறை. அறா
அறா.
मुझे बहुत ज़्यादा फ़ोन कॉल्स आ रहे हैं, मीडिया के भी और मेरे शुभचिंतकों के भी। सबसे पहले तो I am safe, I am perfectly fine.
தான் தற்போது நலமாக இருப்பதாகவும் ஆனால் பஞ்சாபில் பயங்கரவாதம் அதிகரித்திருப்பது வருத்தமளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இங்க வா. ஓடி.
இன்னைக்கு மத்தியில எந்த கட்சி ஆட்சி அமைச்சாலும் மாநில கட்சிகளையும் சார்ந்துதாண்டா இருக்கணும். எந்த ஒரு முடிவும் இண்டிபெண்டா யாராலையும் எடுக்க முடியாது. நம்ம மாநில கட்சிகளை கேட்டுதான் ஒவ்வொரு முடிவும் எடுக்கணும். இன்னும் உனக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன். மண்டேலா படம் பாத்தியா? ஒத்த ஓட்டுக்காண்டி நம்ம யோகி பாபுட்ட ரெண்டு கட்சிக்காரர்களும் எப்படி போட்டி போட்டு நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு பாத்திருக்கியா? அந்த கதை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. இப்ப ஆட்சி அமைச்சிட்டா எல்லாம் முடிஞ்சிடாது. ஆட்சி அமைச்சு நாலரை வருஷம் கழிச்சு கூட ஒரு மாநிலம் நினைச்சிச்சுன்னு வச்சுக்கவேன், நடக்கிற ஆட்சியை கலைச்சிட்டு அந்த பிரதம மந்திரி சீட்ல வேற ஒரு ஆளை உட்கார வைக்கலாம். இதுல என்ன மக்களுக்கு நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா நம்ம மாநில அரசாங்கத்தோட ஆளுமையும் மக்களோட தேவையும் சரியா மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோட கோரிக்கையா வச்சா மத்திய அரசாங்கம் அதை செஞ்சே ஆகணும். இந்த விஷயம் வந்து சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்கு மட்டும் பொருந்தாதுடா, நம்ம ஊர் பஞ்சாயத்து எலெக்ஷன் வரைக்கும் இது பொருந்தும். தேர்தலுக்கு வேட்பாளர்கள் போட்டிகள் அதிகமா இருந்தாதான் மக்களுக்கு செலக்ட் பண்ற ஆப்ஷன்ஸ் தெளிவா இருக்கும்.
தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று மக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கடுமையாக உழைப்போம்.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
அதனால் இதையெல்லாம் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாங்கறியா?
எங்களுடைய பயணத்துல இதெல்லாம் ஒரு மைல்கல்லா தான் பார்க்கணும்.
என் எச்சு துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை.
அதே நேரத்துல லாசஸ் நடந்திருக்கு. யூபியில எங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. நிச்சயமா அது காஸ் ஆஃப் கன்சர்ன்.
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, அத நினைச்சே சிரிச்சேன்.
எலெக்ஷன்ல வந்திருக்கக்கூடிய பெரிய லெசன். அதனால அது தமிழகத்துல ஒரு நாள் அது நடக்கும்.
நீ நினைச்சாலும் அவன்
ஏன்? தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாற்பதுக்கு நாற்பது, முப்பத்தொன்பது புதுச்சேரி ஒன்று, நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
நீ எல்லாம் திரும்ப பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாற்றாது.
இது எல்லாம் இந்த தேர்தல் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கே தவறு நடந்திருக்கோ சரி பண்றோம்.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறோம். ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறோம். ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறோம்.
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட் தான். இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கும்.
பயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா, ஜெயிக்கணுமா இல்லையா?
தென் மாவட்டத்துல நேர்மையான அரசியலை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துட்டு போயிருக்கு.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
இங்க எப்படியாவது மத கலவரத்தை தூண்டணும், சாதி கலவரத்தை தூண்டணும் நீ என்னெல்லாம் முயற்சி செஞ்ச உன்னுடைய முட்டாள்தனமான பேச்சுக்கள். பேரறிஞர் அண்ணாவை பற்றி, பசும்பொன் ஐயாவை பற்றி நடக்காத நிகழ்வுகளை நடந்ததா சொன்னியே, நடந்துச்சு அப்படி ஏதாவது? நீ எல்லாமே பொய்யாக சொன்னாய் என்று நாங்கள் ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சோம். ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இந்த அடிமுட்டாளையும் நம்பி ஒரு கூட்டம் ஆகா ஓகோன்னு தமிழ்நாட்டுல சுத்திச்சு. அடுத்த முதலமைச்சர் நானுங்க. அதுல ஒருத்தன் கேட்டா பாருங்க, ஒரே நேரத்தில் ஒருவர் இரண்டு மாநிலங்களுக்கு முதலமைச்சராக இருக்க முடியாதா? யார் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் முதலமைச்சராக இருக்க முடியாதான் கேட்டீங்களாடா? கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுனீங்க.
அதனால் வருகின்ற காலத்துல நிச்சயமா மக்கள் அந்த வெற்றியை கொடுப்பாங்க.
இந்த ஜென்மத்துல இல்ல, எந்த ஜென்மத்திலையும் வாய்ப்பு இல்லை தமிழ்நாட்டுல.
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறேன்.
போடா எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
தமிழ்நாட்டுல என்றைக்குமே மலராது பாஜக.
இது காலா கில்லா, ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது.
இந்துக்களுக்கு பாதுகாவலர், இந்துக்களுக்கு பாதுகாவலர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய பட்ஜெட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்துக்கள் பயன்படுத்துற ஊதுவத்திக்கு பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி, அகர்ப அது சாம்பிராணிக்கு வந்து ஏழு சதவீத ஜிஎஸ்டி, கற்பூரத்துக்கு வந்து ஆறு சதவீத ஜிஎஸ்டி. ஆனா இவர் எப்படி, நாங்கள் தலைவர் வந்து பராசக்தியிலே சொல்லிட்டாரு, நாங்கள் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. அதுபடி தலைவர் அந்த அப்பா சொன்னதை கேட்டு தலைவர் அதே வழியில் நடக்கிறாரு.
मालूम है ना भाई, मुंबई का भाई।
என்னாச்சு தமிழ்நாடு?
छोड़ दो यार, छोड़ दो, चलो।
ஆயிரம் கோயிலுக்கு மேல எந்த பாஜக ஆள்ற மாநிலத்துல வந்து இன்னைக்கு குடமுழுக்கு பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுல பண்ணிருக்காங்க. அம்பாள் என்றைக்கிடா பேசி இருக்கிறான் என்று சொன்ன வாய் தான் அம்பாளுக்கு பூசுற விபூதியில வந்து வரி விலக்கு கொடுத்திருக்கு. அதாவது வந்து ஆயிரம் கோயில்களுக்கு மேல குடமுழுக்கு, அன்னை தமிழ்ல அர்ச்சனை, அனைத்து சாதின அர்ச்சகர்களாகலாம். அறநிலையத்துறைக்கு உட்பட்ட மிகப்பெரிய கோவில்கள்ல வந்து நாள்தோறும் பிரசாதம். பழனிக்கோ குடமுழுக்கு பண்ணி வச்சார் சேகர் பாபு, அதே மாதிரி வடபழனிக்கோ பண்ணி வச்சாரு. இதெல்லாம் எவன் பண்ணுவான்? இந்த மாதிரி பிஜேபி ஆள்ற ஒரு மாநிலத்துல பண்ணி காட்ட சொல்லுங்க. இந்துக்களுக்கு பாதுகாப்பு கட்சின்றாங்களே, வாரணாசியில போய் பாருங்க, கங்கையை சுத்தம் பண்ற சொல்லிட்டு ஆயிரம் நூறு கோடி ஒதுக்குனாங்க. எங்க போச்சு நூறு கோடி?
ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத்.
அயோத்தியால தோத்ததுக்கு இவ்ளோ வன்மத்தை காமிச்சிட்டு இருக்க போது ஜெய் ஜெகநாத் ஒரிசால ஜெயிச்சிட்டாருல, கட்சி மாறிட்டாரு, கடவுளை தூக்கி எறிஞ்சிட்டாரு வெளியே.
ஜெய் ஜெகநாத்.
பின்றியடா, எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
ஐம்பது அறுபது வருஷமா கட்சி நடத்துறீங்க, ஆட்சியில இருக்கீங்க. ஒரு சின்ன பையன் முதல் வாட்டி தேர்தல்ல நிக்கிறாரு. அப்படி ஜெயிச்சாதான் என்ன போச்சு உங்களுக்கு? முப்பத்தி ஒன்பது தொகுதி நீங்க ஜெயிச்சதை அறிவிச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு தொகுதியில கடைசி வரைக்கும் போராடி வருகிறாரே ஒரு இளைஞர் அப்படின்னு பெரிய மனசோட நீங்க அவரை வந்து ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆட்சியை நான் தலைவணங்கி நான் வந்து போற்றி இருப்பேன், வரவேற்றிருப்பேன்.
செந்தில ஜெயிலுள்ள வச்சே போடணும்னா நம்மால் ஒருத்தன் பிளாக் உள்ள இறங்கணும்டா.
அவன் நம்மாலும் தெரியாதவனா இருக்கணும். உள்ள போனா மட்டும் பத்தாது, செந்தில் அவனை முழுசா நம்பணும். ரொம்ப ஷார்ப்பான புள்ளிகளால் தான் அது முடியும்.
உன்னால முடியும். அவன் நல்லா போர்டு ஆடுவான், நல்ல பிளேயருங்க கூட கேம் ஆடணும்னு ஆசைப்படுவான்.
உன் கேமை பார்த்தா மெர்சல் ஆயிடுவான்.
எல்லாரும் குசலகுமார் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறீங்களாக்கா? இவர்தான் மாப்பிள்ளையா? இல்லண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த?
எனக்கு ட்ரெஸ் வேணாம், இந்த கல்யாணம் வேணாம், வாழ்க்கை பூரா பிரம்மச்சாரியா இருந்துடுறேன்.
வேகத்தை காட்டுற முள்ளுனே. யோ, நானும் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அது ஒரே இடத்துல நின்னுக்கு இருக்கு. என்ன வேகத்துல போற நீ? கட்ட வண்டியா ஓட்டுற? வரசா போற ஆளுட்டு ஒரே குத்தா குத்தி புரிவேன்.
ஏ மாப்பிள, நீ என்ன ஏற என்ன ஓட்டுற? மேல இருக்கிற மனுஷனா தெரியல. மெதுவா போனா ஒரே குத்தா கொத்தி போடுவேன். மெதுவா போடா.
சரிண்ணே.
இல்லை, உள்ள விட்டு எல்லாம் உட்கார இடம் இல்லாம தவிச்சுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி உட்கார்றான். என்னடா முறைக்கிற வெண்ண கொண்டே வருவேன். காட்டுறா உட்காருப்பா, தள்ளி உட்கார்றான். ஒட்டத்தை புடிச்சுக்க.
டிவிக்காரங்க பத்திரிக்கைக்காரங்க எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், ஒண்ணு கிடக்கு ஒண்ணு எழுதி நம்ம ரெண்டு பேருக்குமே பேர் ஒரு மாதிரி கெட்டு. அதனால
சொல்லுங்க
சொல்லுங்க மந்திரியாயி மக்களுக்கு சேவை செய்யலாம்னு.
அண்ணே, நீங்க இருக்கிற ஹைட் வெயிட்டுக்கு விளையாட்டுத்துறை எடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்ண்ணே.
அவன் குடுக்கறத வாங்கிட்டு போறதுக்கு நம்ம என்ன இழிச்சு வாயினா?
அப்புறம் வேண்டாங்கறியா?
என்ன நோனாங்கறியா? அதுல சல்லி காசு கூட சம்பாதிக்க முடியாதியா?
அப்புறம் வேற என்னத்தை கேக்குறது?
பிடபிள்யூடி கேளு.
பிடபிள்யூ
அதுதான் இப்ப பொதுப்பணித்துறை. பாலம் கட்டுறது, ரோடு போடுறது, கம்மாயில தூர் வாடுறது. மவனே, அது மட்டும் கிடைச்சிருச்சு, காசை புல் டிரவசர் வச்சு வாரு வாருன்னு வாரிக்கலாம்.
இந்த வேலையை கொடுத்தீங்கன்னா நாங்க நல்லா இறங்கி வேலை செய்வோம்.
கொடுங்கயா, நல்லா கொடுங்க. இதுக்குன்னே செட்டப் பண்ணி வந்தீங்களா? எல்லாரும் சேர்ந்து ஏன் படியில கை வைக்கிறீங்க?
பேச்சு
இப்ப கூட கூடியா, நான் கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். அப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு சீட் கம்மி தான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.